வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது விநாயகர் சதுர்த்தி விரதம் பற்றி. விநாயகர் சதுர்த்தி 2024ஆம் ஆண்டு பூஜை செய்வதற்கான நல்ல நேரமும் வழிபாட்டு முறைகளும். விநாயகர் என்றாலே தனக்கு மேல் ஒரு தலைவன் இல்லாதவர் என்று பொருள். அனைவருக்கும் முதலான தெய்வம் என்பதாலேயே இவரை முழுமுதற் கடவுள் என போற்றுகின்றோம். அனைத்து கணங்களுக்கும் விநாயகப் பெருமானுக்குள் அடக்கம் என்பதாலும் அவரது இடுப்பில் சர்ப்பங்களை கயிறாக கட்டியிருப்பதாலும் விநாயகரை வழிபடுவதால் நவக்கிரகங்கள் நாகங்களால் ஏற்படும் எந்த தோஷமும் நம்மை நெருங்காது. விநாயகர் முதலும் முடிவும் இல்லாத கடவுள் என்றாலும் அவர் ஞானத்தின் வடிவமாக ஞானை முகத்துடன் தோன்றிய தினத்தையே அவரது அவதார தினமாக கொண்டாடுகின்றோம். பலரது இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானின் அவதார தினத்தை விநாயகர் சதுர்த்தியாக நாம் கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் பலரும் விரதமிருந்து விநாயகரை வழிபடுவார்கள். முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமான் அவதரித்த திருநாளையே ஆண்டுதோறும் நாம் விநாயகர் சதுர்த்தி விழாவாக கொண்டாடி வருகின்றோம். ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி திதியிலேயே விநாயகப் பெருமான் அவதாரம் செய்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்துக்களின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாதம் என்றாலே அது விநாயகர் வழிபாட்டிற்குரிய மாதமாக கருதப்படுகின்றது. விநாயகர் சதுர்த்தி, கணேச சதுர்த்தி என பல பெயர்களால் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீடுகளிலும் பொது இடத்திலும் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், அப்பம், அவல், பொறி, பழங்கள் உள்ளிட்டவைகளை படைத்து வழிபடுவதும் உண்டு. பிறகு மூன்றாவது அல்லது ஐந்தாவது நாளில் வீடுகளிலும் பொது இடத்திலும் வைத்து வழிபட்ட விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கும் வைபவம் நடைபெறும். இப்படி கரைப்பதால் அந்த சிலையைப் போலவே நம்முடைய வினைகளும் கரைந்துவிடும் என்பது நம்பிக்கை. அன்னை பார்வதி தேவி தன்னுடைய உடலில் பூசியிருந்த மஞ்சளை கொண்டு விநாயகரை உருவாக்கியதாகவும் அவர் யார் என்று அறியாமல் கைலாயத்திற்கு செல்ல தன்னை அனுமதிக்காத காரணத்தால் சிவபெருமான் கோபம் கொண்டு அவரின் தலையை துண்டித்து விடுகிறார். பிறகு பார்வதி மூலமாக உண்மையை தெரிந்து கொண்ட சிவபெருமானிடம் தான் உருவாக்கிய மகனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கும்படி பார்வதி தேவி வேண்டுகிறாள். இதை ஏற்று பூத கணங்களை அனுப்பி வடக்கில் தலை வைத்த படுத்திருக்கும் உயிரினத்தின் தலையை கொண்டு வரும்படி சிவபெருமான் உத்தரவிடுகின்றார். அதன்படி வடக்கு திசையில் தலை வைத்து படுத்திருந்த யானையின் தலையை கொண்டு வந்து யானை முக கடவுளாக புது அவதாரம் எடுக்கிறார் விநாயகர். விநாயகர் புது அவதாரம் எடுத்த நாளையே விநாயகர் சதுர்த்தியாக நாம் கொண்டாடுகின்றோம். விநாயகர் ஞானத்தின் வடிவமானவர். பிரணவ மந்திரமான ஓம்கார வடிவமானவர். விநாயகரை வழிபடுவதால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. தடைகள் துன்பங்களை விலக்கி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய கடவுள் விநாயகப் பெருமான். எந்த ஒரு செயலை துவங்குவதற்கு முன்பும் விநாயகப் பெருமானை வழிபட்ட பிறகு துவங்கினால் அதில் நிச்சயம் வெற்றியே கிடைக்கும், தடைகள் ஏற்படாது என்பது ஐதீகம். களிமண், மஞ்சள், சாணம், சந்தனம் என எதை கொண்டும் பிள்ளையாரை பிடித்து வைத்து அதற்கு 2 அருகம்புல் வைத்து வணங்கினால் அவற்றில் எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய எளிமையான கடவுள்தான் விநாயகப் பெருமான். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா செப்டம்பர் 7ஆம் திகதி சனிக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. செப்டம்பர் 6ஆம் திகதி பகல் 1:48 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 7ஆம் திகதி பகல் 3:38 மணி வரை சதுர்த்தி திதி உள்ளது. செப்டம்பர் 6ஆம் திகதியே சதுர்த்தி திதி துவங்கினாலும் செப்டம்பர் 7ஆம் திகதி தான் சூரிய உதய காலத்தின் போது சதுர்த்தி திதி உள்ளது. அதனால் அந்த நாளையே விநாயகர் சதுர்த்தியாக நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று சனிக்கிழமை என்பதால் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலமும், பகல் 1:30 முதல் 3 மணி வரை யமகண்டம் நேரமும் உள்ளதால் இந்த நேரங்களை தவிர்த்து பகல் 1 மணிக்கு முன்பாக விநாயகர் வழிபாட்டினை செய்வது சிறப்பு வாய்ந்ததாகும். சதுர்த்தி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. அன்றைய தினம் விநாயகருக்கு விருப்பமான விநாயகர் அகவல் படித்து அவரது வரலாற்று கதைகளை படிப்பதும் விநாயகரின் அருளை பெற்றுத்தரும். அத்தோடு விநாயகரின் 108 போற்றி மந்திரங்களை சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்தும் வழிபடலாம். விநாயகர் சிலை வாங்குவதற்கு கூட வசதி இல்லாதவர்கள் மஞ்சள், சந்தனம், பசும் சாணம், மண் என பொருளில் விநாயகரை பிடித்து வைத்து அதற்கு சந்தனம், குங்குமம் வைத்து 2 அருகம்புல் வைத்து வழிபட்டாலும் எளிமையான விநாயகர் நமக்கு அருள் புரிவார். நாமும் இம்முறையில் விநாயகரை வழிபட்டு அவரின் அருளை பெறுவோமாக. நன்றி உறவுகளே, வணக்கம்.